வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் வெஜிடபிள் சூப் பற்றி சொல்ல போகிறேன். நான் வெஜிடபிள் சூப் மேக் பண்ணான். நான் வெஜிடபிள் சூப்பில் நான் கேரட் போட்டனான், கார்லிக் போட்டனான், ஜிஞ்சர் போட்டனான். பிறகு அதை ஸ்லைசஸாக போட்டனான், பம்கின் சீட்ஸும் போட்டனான். பிறகு அந்த பம்கின் போட்டுக்கொண்டு எல்லாம் அந்த பிளெண்டருக்கு போட்டு மிக்ஸ் பண்ணுது. பிறகு இதை சூப் வந்து இதை கூல் டவுன், பிறகு கூல் டவுன் ஆயிடுச்சு. பிறகு இதை கூல் டவுன் ஆகிட்டு பிறகு இப்போ அது கூல் டவுன் ஆகிட்டு இப்போ இந்த மேலே அந்த அந்த டேரி க்ரீம் போட்டிருக்கு. பிறகு கிராக்கர்ஸோடையும் இருக்குது. பிறகு நான் அப்போதே லேட்டாக வெஜிடபிள் சூப் குடிக்க நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.